ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் வில்லேஜ் பாய் ஆனந்த். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தென்பெண்ணை ஆற்றுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது நம்ம போச்சம்பள்ளி பக்கம் அரசம்பட்டி, அரசம்பட்டி கிட்ட தான் வந்திருக்கோம். பாருங்கள், இந்த அணைக்கிட்ட எவ்வளோ அழகாக தண்ணி வந்து அந்த சைடு இந்த சைடு குதிச்சு வருது பாருங்கள், செம்மையாக இருக்குது. வாங்க, நான் உனக்கு பேக் கேமராவில் ஃபுல்லாக காட்டுறேன், சுற்றி காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். அருமையான இடம் பார்க்க. சுற்றியும் பாருங்கள், தென்னந்தோப்பு தான், ரெண்டு சைடும் தென்னந்தோப்பு தான், சென்டரில் ஆறு, அருமையாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குது பாருங்கள் வியூ. வாங்க அந்த சைடு போயிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம பைக் இங்கே தான், புது பைக் இங்கே தான் நிறுத்தியிருக்கோம். எப்படி இருக்குது நண்பர்களே? எம்டி பைக் புதுசாக எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, இந்த அணைக்கட்டில் எவ்வளோ தண்ணி வந்துட்டுருக்கு. அந்த சைடு இருந்து இந்த சைடு வந்துட்டுருக்கு பாருங்க. வாங்க இங்கே போகலாம், அந் அதுக்கிட்ட போய் நின்றுட்டு பார்க்கலாம். பாருங்க, உள்ளே வந்து தேங்காய் தோப்பு, பாக்கு தோப்பு எல்லாமே இருக்குது போல் உள்ள. வாவ், செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க மக்களே, எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். அணைக்கட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்ம கிருஷ்ணகிரி டேம்லேருந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்க தண்ணி. இங்கே எவ்வளோ பெரிய ஆறு பாருங்க. இது ஆறு வந்து குறுக்கியிருக்காங்க, அதனால இங்கே இருக்குது ஆறு வந்து அது வரைக்கும் இருக்குது பாருங்க. அதுலேருந்து இன்னும் ஆறு அகலம் அதிகம். இங்கே வந்து குறுக்கா குறுக்கியிருக்காங்க அணைக்கட்டு கட்டுறதுனால. அதுக்கே எவ்வளோ இருக்குது பாருங்க. இங்கே ஒரு டைம் குளித்தோம் நண்பர்களே, என்னத்துக்கு சொல்கிறீங்க, அப்படி இருந்துச்சு. மறக்க முடியாத ஒரு நினைவுகள். இந்த அங்கே பாருங்க, அங்கே தண்ணி போகுது பாருங்க. அங்கே தான் குளித்தோம் அந்த பள்ளத்தில். அப்போ கம்மியாக தண்ணி போயிட்டு இருந்துச்சு, இவ்வளோ தண்ணியெல்லாம் இல்லை, சும்மா லைட்டாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு டெத்துக்கு போய் வந்து குளிச்சுட்டு இருந்தோம். இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடுறதுக்காக வீடியோ எடுத்தோம். ஃபுல்லாக சட்டை கிட்டையெல்லாம் எடுத்து துவைக்கிறது அப்படி இப்படின்னு வீடியோ எடுத்தோம் பாருங்க. சாவி வீட்டு சாவியும் விழுந்துருச்சு, தண்ணியில் வண்டி சாவியும் விழுந்துருச்சு. மேலே ஏறி வண்டியை கிட்ட வந்து பார்த்தா சாவி இல்லை, ஒன்றும் இல்லை. அப்புறம் சைடில் ஆக்க உடைக்கலாம் அப்படி இப்படின்னு உடச்சி தான் எடுத்துகிட்டு போனோம். பாருங்களேன், மீன் எப்படி விழுது பாருங்க நண்பர்களே. நான் பார்த்துட்டே இருங்க பாருங்க, அந்த தண்ணியில் பாருங்க மீன் அப்படியே லைன் லைனாக லைன் லைனாக வந்து உழுது பாருங்க. அதை பா சான்ஸே இல்லை. ஆனால் இங்கே யாரும் மீன் பிடிக்கவே வரல. எப்பவுமே கூட்டமாக தான் இருப்பாங்க நண்பர்களே மீன் பிடிக்க. இங்கே யாரும் இல்லை. இங்கே பாருங்க சைடில் தண்ணி.
பா பார்க்கறதுக்கு பயங்கரமாக இருக்குது. யாரும் இங்கெல்லாம் குளிக்க மட்டும் வந்துடாதீங்க. ஆனால் வியூ வந்து பார்க்கறதுக்கு அது செம்மையாக இருக்கும். வாங்க மேலே ஏறி போயிட்டு பார்க்கலாம் அந்த சைடு. அதாவது ஆற்றுல கம்மியாக தண்ணி போனால் அந்த மதகு வழியாக தான் திறந்து விடுவாங்க போல் அந்த சைடில். பாருங்க, அதுக்காக அந்த மதகு. வாங்க அந்த சைடு போயிட்டு பார்க்கலாம். எனக்கு பயமாக இருக்குது மேலே நடக்கிறது, ஏன்னா உடச்சுன்னு விழுந்துருமோன்ட்டு. ஐயோ வரலா, சாரி. உங்களுக்கு தெரியுதா நண்பர்களே மீன் இருக்கிறது பாருங்கள். மீன் வந்து இந்த சைடு தான் அந்த சைடு போய் உழுது பாருங்கள். எவ்வளோ மீன் இருக்குது, பட் பிடிக்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. பாருங்க எவ்வளோ பெரிய ஆறு பாருங்க, நம்ம தென்பெண்ணை ஆறு. அதாவது தொடக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் தென்பெண்ணை ஆறு தொடங்குது. லாஸ்ட்டாக கடலூர் கடலில் போய் கலக்குது. அதாவது நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, திருக்கோயூர் திருக்கோயிலூர், விழுப்புரம் அந்த வழியாக தான் போகுது. இத்தனை லாஸ்ட்டாக கடலூரில் போய் இந்த தென்பெண்ணை ஆறு வந்து கடலில் கலந்துருது. எவ்வளோ தண்ணி பாருங்கள், பார்க்குறதுக்கே வியூ. எங்கள் ஊர் நண்பர்களே, எங்கள் ஊர் பாருங்கள் இப்படி தான் இருக்கும். எங்கே பார்த்தாலும் தென்னந்தோப்பு, மாந்தோப்பு இந்த மாதிரி தான் இருக்கும். பயங்கரமாக இருக்கும், நல்லாயிருக்கும். எல்லாம் வாங்க ஒரு நாளைக்கு எல்லாரையும் சுற்றி காட்டுறேன், ஜாலியாக சுற்றி பார்க்கலாம். தண்ணி குறைஞ்சிருச்சு நண்பர்களே. ஃபுல்லாக அப்படியே செவனாக போயிட்டு இருந்துச்சு, இப்போ தண்ணி குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த ஒன் வீக்காக கொஞ்சம் மழை கம்மியாக இருக்குது, அதனால் தண்ணி குறைஞ்சிருச்சு. ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் வாங்க, கேப்ஷனில் வைக்கலாம். தீவு போல் கா காட்சி அளிக்குது பாருங்க, ஒரு தீவு போல தான் இருக்குது இந்த இடம். பயங்கரமாக. நான் ரொம்ப பெருமையாக சொல்லுவேன் நண்பர்களே, இது எங்கள் ஊர், எங்கள் கிருஷ்ணகிரி, இது எங்கள் போச்சம்பள்ளி, எங்கள் அரசம்பட்டின்னு நான் ரொம்ப பெருமையாக சொல்லுவேன். எங்கள் கிருஷ்ணகிரியில் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. எப்படி நண்பர்களே உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த வீடியோ? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாத இருந்தால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்காங்க. வேறொரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திப்போம். எல்லாருக்கும் பாய்.